சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோக்க. என்ன மறந்த.
இந்த பாருங்க சாமி, இந்த வாழ்க்கையை நான் உங்ககிட்ட கேட்கல. நீங்களா தான் எனக்கு அமைச்சு தந்த வாழ்க்கை. நான் அவனை என் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. ஆனா நீங்க தான் கொண்டு வந்தீங்க. அவனை நான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நாள் ஆசைப்பட்டதில்ல. ஆனா அதையும் அமைச்சு தந்தது நீங்க தான். இப்போ இவ்வளவு பெரிய பழி என் மேல விழுந்திருக்கு. இந்த பழியில இருந்து என்னை காப்பாற்ற வேண்டியதும் நீங்க தான். உங்களுக்கு தெரியும் நான் எந்த தப்பும் பண்ணல நீ. ஆனா என் மேல பழி விழுந்துட்டு நீ நான் உங்க முன்னுக்கு வந்து நிக்கல. என் புருஷன் உயிருக்கு போராடி ஆஸ்பத்திரிக்குள்ள இருக்காரு. அவர் உயிரோட நீங்க தான் எனக்கு மீட்டு தரணும். அவர் எப்ப கண்ணை திறந்து என் பேரை சொல்லி கூப்பிடுறாரோ அப்பந்தான் உமது சன்னிதானத்துல இருந்து நான் வெளியே போவேன். அதுக்கு தட்டி இந்த தீச்சட்டியை நான் கீழேயே வைக்க மாட்டேன் சாமி. பூசாரி ஐயா, ஒரு நிமிஷம்.
யாரும்மா நீ கோயில் வாசல்ல இப்படி தீச்சட்டியோட நிக்கிற?
ஐயா, என் வீட்டுக்காரருக்கு ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு ஐயா. அவருக்கு நல்லாகணும் தான் நான் இந்த நேர்த்தி கடனை செய்யறேன் ஐயா.
ஏம்மா, நீ என்ன விளாடுறியாமா? நேத்தி கடன் சொல்லிட்டு ஒரு தீச்சட்டியை தூக்கி வச்சுட்டு இருக்க. அதுக்கெல்லாம் விரதம் இருக்கணுமா?
விரதம் இருக்கிறதுக்குலாம் நேரம் இல்ல சாமி. என் வீட்டுக்காரரோட உயிர் வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கு. அவர் உயிர் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் சாமி. அதுக்காக நான் இப்போ தீக்குழி மிதிக்கலான்னு தான் இங்க வந்திருக்கேன் சாமி. உங்க உதவி எனக்கு கொஞ்சம் வேணும் சாமி.
என்னம்மா விளாடுறியா? ஒவ்வொருத்தனா 40 நாள் 50 நாள் விரதம் இருந்துமே ஒழுங்கா விரதம் இருக்காம தீயில விழுந்து கருகி இருக்காங்க. நீ என்ன விரதமே இல்லாம வந்து தீக்குழி மிதிக்க போறேன்னு சொல்ற? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? அதெல்லாம் முடியாது, போமா.
பூசாரி ஐயா, அப்படி சொல்லாதீங்க ஐயா. நான் என் வீட்டுக்காரருக்காக கண்டிப்பா நான் தீக்குழி மிதிச்சு தான் ஆகணும் ஐயா. கொஞ்சம் உதவி செய்யுங்கய்யா.
பாருமா, என்னால முடியாது. நீ கேக்குறனே நான் போய் ஏதாச்சும் செஞ்சு அது சாமி குத்தமாயிட்டுனா உனக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை. பேசாம சாமியை கும்பிட்டுட்டு நீ உன் புருஷனுக்கு விபூதி எடுத்து பூசு, அவர் நல்லாயிருவார். போமா.
பூசாரி ஐயா, எனக்கு இந்த உதவியை செய்யுங்க பூசாரி ஐயா. உங்க காலில் வேணாலும் விழுறேன். என் புருஷனுக்காக நான் இதை செஞ்சுதான் ஆகணும். இந்த சாமிக்கு தெரியும் நான் என் புருஷன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு. என் அன்பு உண்மையா இருந்தா நான் அந்த தீக்குழியில உயிரோட வெளியே வந்துருவேன். இல்ல அவங்க என்ன தண்டனை தராங்களோ அதை நான் ஏத்துக்கிட்டேன். எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க பூசாரி ஐயா, ப்ளீஸ் ப்ளீஸ் ஐயா.
என்னம்மா நீ இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்குற? சரி, புருஷன் உயிர் ஆபத்துல இருக்குன்னு வேற சொல்ற, என்ன பண்ண முடியும்? நானும் தீக்குழிக்கு ஏற்பாடு பண்றேன். சாமி மேல பாரத்தை போடு, அவர் பார்த்துப்பாரு எது நடந்தாலும். இந்த பாருமா, முழு நம்பிக்கையோட தீக்குழி இறங்குமா. அந்த தெய்வம் கண்டிப்பா உன் வேண்டுதலை கேட்டு உன் வேண்டுதலுக்கு நிறைவேத்தும்.
அம்மா தாயே, என் புருஷன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுமா. அவருக்கு நல்லபடியா ஆபரேஷன் பண்ணி அவர் உயிரோட என் கூட சேர்த்து வைக்கணுமா. நானும் அவரும் சேர்ந்து வாழணும்னா நான் அந்த தீக்குழியில மிதிக்கிறேன். அதுக்கும் நீங்க தான் துணையா இருந்து எனக்கு அருள் புரிய வேண்டுமா. என்னங்க, நம்ம சோனி கல்யாணம் பண்ணி போட்டிருக்க வீடை பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க? பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு. ஆனா அவன் மாமியாரை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குங்க.
ஆமா ராணி, நீ சொல்றதும் கரெக்ட் தான். எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம குடும்பத்தையே இவ்வளவு மட்டம் தட்டி நம்ம முன்னாடி பேசுறாங்கன்னா நம்ம இல்லாத நேரம் நம்ம பொண்ணை எப்படி பேசுவாங்க அவங்க?
அதுக்கு தாங்க நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நம்ம சந்தியாவுக்கு கல்யாணம் வைப்போம்ல, அப்போ நம்ம சந்தியாவுக்கு என்னென்ன பண்றோமோ அதெல்லாம் நம்ம சோனிக்கும் போய் பண்ணிடணுங்க. அப்பந்தான் நம்ம பிள்ளைக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் மரியாதை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா ராணி, நீ சொல்றதும் கரெக்டு தான். நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன். நம்ம பிள்ளைக்கு எந்த குறையும் வைக்காம நம்ம செய்ய வேண்டிய முறையெல்லாம் கரெக்டா செஞ்சிருவோம்.
நம்ம வசந்திக்கு அதிகமா நம்ம செய்யணும்னு அவ எதிர்பார்க்க மாட்டாங்க. அவள் கூட குறைச்சி செஞ்சா கூட வசந்தி அதை ஏத்துக்குவா. ஏன்னா அவளுக்கு நம்ம பிள்ளைய நல்லா பிடிக்குது. அவ மருமகளா ஏத்துக்க அவ அவ்வளோ ஆசைப்படுறா. ஆனா சோனி அப்படி இல்லைங்க. அந்த பொம்பளை பேசின பேச்சு இன்னும் என் காதுலயே கேக்குதுங்க. ஐயோ, சோனிக்கு நம்ம கடன் வாங்கினாலும் நல்லா செஞ்சிடணுங்க.
நீயே யாருக்குமே எந்த பொருளுமே கொடுக்க மாட்ட. ஆனா நீ சொல்ற பத்தியா, கடன் வாங்கி கூட நம்ம பொண்ணுக்கு செய்யலாம்னு சொல்ற அளவுக்கு நீ சொல்றனா, அப்ப அந்த பொம்பளை உன்னை எந்த அளவுக்கு பயங்காட்டி இருக்கு என்ன ராணி?
அப்படி நான் யாருக்கு செய்யாம விட்டேன்? அங்க சுத்தி இங்க சுத்தி லாஸ்ட்ல என்னதான் வந்து குறை சொல்றது? அப்படி நான் யாருக்கு செய்யல இப்ப சொல்லுங்க பாப்போம்.
எம்மா கோவப்படாதம்மா, உன் மூஞ்ச பார்க்க இயலல, அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கு. இப்ப நான் வேற ஆதி மாப்பிள்ளைய பத்தி வேற பேசணும், கொஞ்சம் நார்மல் ஆகு.
ஆதி மாப்பிள்ளையா? அவரை பத்தி பேசுறதுக்கு என்னது இருக்கு? அவரு நம்ம பிள்ளைய தங்க மாதிரி பாத்துக்கிறாரு. உங்களுக்கு தெரியுதா? ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை நமக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சிச்சு. வர்ற வர்ற மாப்பிள்ளை ஃபுல்லா நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல மாப்பிள்ளையா தாங்க அமையுது.
ஏண்டி, நீ வீட்டுல தானே இருக்க? பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கா என்னன்னு நீ கவனிக்கிறியா கொஞ்சமாச்சும்? ஆதி மாப்பிள்ளையும் காவியாவும் கொஞ்ச நாளா சரியா பேசி நான் பார்க்கவே இல்லை. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்குமோன்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு.
ஆமா, ஒரு பிரச்சனைனா நான் கவனிப்பேன். இங்க 999 பிரச்சனை இருக்கு. ஒரு நல்ல காரியம் இப்ப தான் பேசணும் நம்ம சந்தியாவுக்கு. அதுக்குள்ள பாருங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் நான் அந்த டென்ஷன்ல எதை தான் கவனிப்பேன்?
எதை தான் கவனிப்பா சரியா? இப்ப காவியா வந்தனா அவர்கிட்ட கொஞ்சம் பேசு. அவர்கிட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னன்னு எதுன்னு கேளு.
என்னங்க, காவியிட்ட போய் நான் எதுவும் பிரச்சனையான்னு போய் கேட்கட்டா?
ஏய் ராணி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இப்ப மாப்பிள்ளை இருப்பாரு, தனியா இருக்கும்போது எப்பவாச்சும் கேளு.
என்னங்க, இதோ காவியா வாரா. என்ன காவியம்மா, முகம்லாம் ரொம்ப வாடினாப்புல இருக்குது, என்னாச்சு உனக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. எனக்கு தெரியாதம்மா ஒரு பெத்த தாய்க்கு புள்ள முகம் எப்படி இருக்குன்னு. உன் முகம் ரொம்ப வாடி போய் இருக்குமா, சாப்பிடாத மாதிரி தெரியுது. இல்லம்மா, நான் சாப்பிட தான் செய்யறேன். ஆனா சாப்பாடை பார்த்தாலே எனக்கு ஒமுட்டுதுமா, அதனாலதான் என்னால சாப்பிட முடியல. ஒமுட்டுதா?
சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்றாளா? நான் எவ்வளவு எக்ஸைட்மெண்டா இருக்கேன். இவ வேற ஒமட்டுது கொமட்டுது. தாயும் புள்ளியும் பாசத்தை தெளிக்க வேற வேலையே இல்ல.
நான் வேணா உனக்கு எதுவும் கசாயம் போட்டு கொண்டு வரட்டாமா? எனக்கு இப்ப வேண்டாமா. நான் உங்ககிட்டயும் அப்பாட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா.
என்னம்மா, என்கிட்ட பேசணுமா? என்னன்னு சொல்லுமா.
அப்பா, எனக்கு குழந்தை இல்லப்பா. அது ஆதிக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம் இல்லப்பா. அதுக்காக நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சொல்றேன், சரியானே நீங்க சொல்லுங்கப்பா. ஆண்டி, என்ன முடிவு எடுத்திருக்கா?
எம்மாடி, சொல்லிடி சொல்லு. நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நமக்கு குழந்தை இல்ல, அதனால சந்தியாவை எங்க வீட்டுக்காரருக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல போற. அவங்களால என்ன சொல்ல முடியும்? ஒன்னும் சொல்ல முடியாது. அவங்களும் சரின்னு சொல்ல போறாங்க. அங்க ஒருத்தர் மாங்காய் மண்டையும் கொட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருக்கான். நான் விடுவேனா? அவன்லாம் எளவு காத்த கிளி மாதிரியே காத்துக்கிட்டே இருக்கட்டும். சந்தியா எனக்கு தான். சீக்கிரம் சொல்லுடி, எவ்வளவு நேரம் தான் இதையே சொல்லிக்கிட்டு இழுத்துட்டு இருப்ப?
அது வந்துமா, ஆதியும் நான். ஏம்மா காவியா, காவியா, கண்ணை திறந்து பாருமா, என்னாச்சுமா உனக்கு? என்னங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க, பிள்ளைக்கு கொஞ்சம் தண்ணியை தொளிப்போம் போங்க.
இதோ இதோ, இதோ போறேன் ராணி.
மாப்பிள்ள மாப்பிள்ள, இவ காலையில சாப்பிட்டாளா?
அத்தை, இவ 2-3 நாளே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாவே இருந்தா, அதனால சரியா சாப்பிடலையா, அதனாலதான் வாங்கிட்டு இருந்திருப்பா.
என்ன மாப்பிள்ள, 2-3 நாள் பிள்ளை சாப்பிடலன்னு சொல்றிய, இவ்வளவு அசால்ட்டா பேசுறிய, என்கிட்ட சொல்லக்கூடாதா?
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுலாம் இல்ல அத்தை. நீங்களே சோனி ப்ராப்ளத்துல ரொம்ப டென்ஷன்ல இருந்தீங்களா, அதான் சொல்லல.
ஹலோ சின்ன பொண்ணு, நீ அந்த வைத்தியர் அம்மாவை கொஞ்சம் கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு சீக்கிரம் வா.
ராணி, பிள்ளைய ஹாஸ்பிட்டல் கூட்டு போமா.
வேண்டாங்க, நான் சின்ன பொண்ணுகிட்ட அந்த வைத்தியர் அம்மாவை கூட்டு வர சொல்லியிருக்கேன். அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லிடுறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போலாங்க.
அத்தை, இப்ப எதுக்கு வைத்தியரம்மா? நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோமே.
மாப்பிள்ள, எனக்கு என்னமோ காவியா முகத்தை பார்த்தா காவியாவுக்கு எதுவும் விசேஷமா இருக்குமோன்னு தோணுது மாப்பிள்ள. கொஞ்சம் பொறுங்களேன்.
அது எப்படி அத்தை? காவியாக்கு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோமே. டாக்டரே இவளுக்கு குழந்தை பிறக்காதே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி இவளுக்கு விசேஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன் இப்படி அவசர குணமா பேசுறீங்க? நம்ம கையில எல்லாம் எதுவும் கிடையாது, டாக்டர் கையிலயும் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு. அவர் நினைச்சா எது வேணாலும் நடக்கும். ஒருவேளை என் பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா?
என்னது குழந்தையா? இவ நம்ம கனவுல சிதைச்சிருவா போலயே. நம்ம தான் மாசம் மாசம் கரெக்டா இவளுக்கு மாத்திரை கொடுத்துருமே, அப்புறம் எப்படி குழந்தை? ஆஹா, இவங்க எல்லாரும் குழந்தை வேணும்ன்ற ஆசையில இப்படி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது.
அக்கா, காவியாவுக்கு என்னாச்சு? ஏன் அப்படி கிடக்கா?
பொண்ணு பேசிக்கிட்டே இருந்தா புள்ள அப்படியே மயங்கி விழுந்துட்டா. எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, அதனாலதான் அந்த அம்மா வர சொல்லியிருக்கேன். வைத்தியரம்மா, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கம்மா. நீங்க சொன்ன பிறகுதான் நான் என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனோம். கொஞ்சம் நில்லு ராணி, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். இது உன் மூத்த பொண்ணு தானே? ஆமாம்மா. இவளுக்கு தானே ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா? ஆமாம்மா. சரி, கொஞ்சம் பொறு, நான் பாக்குறேன்.
என்ன வைத்திய கிழவி, கைய புடிச்சு பார்த்துட்டு எல்லாரும் மூஞ்சியும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாக்குறிய? எங்களுக்கெல்லாம் ஒரே படபடன்னு வருதுல, சீக்கிரம் சொல்லுங்க.
ராணி, நீ கும்பிட்ட கடவுள் உன்னை கைவிடல, நீ பாட்டியாவிட்டா. என்னது, என் புள்ள மாசமாயிருக்கா, நான் பாட்டியாவிட்டேனா?
அப்போ நான் தாத்தாவா?
அக்கா, நீங்க கும்பிட்ட கடவுள் கைவிடல பாத்தீங்களா? உங்க பொண்ணு மாசமா இருக்கலாம். கேட்க முத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு எனக்கு.
இல்ல, இது எப்படி நடந்துச்சு? இப்படி நடக்க சான்ஸே இல்லையே. இப்படி நடக்க கூடாதே.
என்னங்க, ஷாம் வந்துட்டாங்க.
என்னப்பா, ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சிருச்சாப்பா? ஆ, அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுப்பா.
எப்பா, என் புள்ள எப்படி இருக்கான்? அவன் கண்ணை திறந்துட்டானா? அவனை நான் பார்க்கலாமாப்பா?
ஆ, அவன் நார்மலா ஆயிட்டாமா. ஆனா அவன் முத முதல்ல அவன் ஒய்ஃப் சோனியை தான் பார்க்கணும்னு சொல்றாமா.
ஏன்பா சாம், அப்பா அம்மா நாங்க குத்துக்கல்லு மாதிரி அவனை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கோம். அவன் எங்களை பார்க்காம நேத்து வந்து அவளை பார்க்கணும்னு சொல்றானே. நாங்க எவ்வளவு மனசு உடைஞ்சு போய் உட்காந்துருக்கோம் தெரியுமா?
இத பாருங்கம்மா, அவனே இப்பதான் பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கான். அப்ப போய் நீ பாக்குறதா நான் பாக்குறதா சண்டை வேணாமா. அவன் அவன் பொண்டாட்டியை தான் பார்க்கணும்னு சொல்றான். அவன் பொண்டாட்டி பார்த்துட்டு போட்டுமே.
ஷாம், எனக்கு அவனை பார்க்கணும் போல இருக்குடா.
இந்த பாரு அம்மோ, ஃபர்ஸ்ட் அவன் பொண்டாட்டியை தானே பார்க்கணும்னு ஆசைப்படுறான். பார்த்துட்டு போட்டு, நம்ம பையா போய் பார்த்துக்கலாம். அம்மா, இவ்வளவு பெரிய ஆபரேஷன் நடந்துட்டு இருக்கு, அவன் ஒய்ஃப் எங்கம்மா?
அது வந்து வந்து சாம் அவா.
எங்கம்மா அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு எப்படிப்பா இங்க இருக்கும்? அத உங்க அம்மா காரி இருக்கால, அந்த பொண்ணு தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே கொண்டு விட்டுட்டா, என் பையன் கூட நீ வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஏம்மா இப்படி பண்ணீங்க? இப்போ தம்பி உயிரோட இருக்க காரணமே அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை போய் வெளியே அனுப்பியிருக்கீங்க. இப்போ தம்பி எந்திரிச்சு கேட்க முடியல, என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்க எல்லா நிம்மதியுமே கெடுக்குறீங்கம்மா.
அவ்வளோ தானப்பா என் புள்ள இப்படி கத்தி குத்து வாங்கி உள்ள கிடக்குறான். அந்த கோவத்துல அப்படி பண்ணிட்டேன்ப்பா.
சும்மா கடங்கம்மா. அவன் எழுந்து சொல்ல இந்த பொண்ணை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். நான் போய் அந்த பொண்ணு எங்க இருக்குன்னு பார்த்து கூப்பிட்டு வரேன். என்ன இந்த பொண்ணு கார்டன்ல எங்கேயுமே காணும். ஒருவேளை கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருப்பாளா? உள்ள போய் பார்க்கலாம். எம்மா சோனி.
அண்ணா, அவருக்கு ஆபரேஷன் முடிஞ்சிட்டானா? அவர் கண்ணு முழிச்சிட்டாரா? அவர் பேசுறாரா? அவர் நல்லா இருக்காராண்ணா?
ஏமா இவ்வளவு பதட்டப்படுற? ரிலாக்ஸ். இப்ப அவன் நல்லா இருக்கான்.
அம்மா தாயே, என் வேண்டுதல் உங்க காதுல கேட்டுட்டுமா, நீங்க அதுக்கு பலன் தந்திருக்கீங்க. என் புருஷன் கண் முழிச்சிட்டாரா? உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. அண்ணா, நான் அவரை பார்க்கலாமா?
அவன் கண்ணை திறந்தோடனே உன்கிட்ட தான் பேசணும், உன்னை பார்க்கணும்னு சொன்னாமா. அதனால தான் நான் உன்னை கூப்பிட வந்தேன்.
அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க, இதோ வந்துடுறேன். அண்ணா வாங்க போலாம்.
ஏண்டி துளசி, அன்னைக்கு என்ன எவ்வளவு கஷ்டப்படுத்தினாடி. அன்னைக்கு கொஞ்சமாச்சும் என் மேல உனக்கு இறக்கம் இருந்துச்சா? இன்னைக்கு பாரு, நீ அழுதது கூட கண்ணீர் இல்லாத அளவுக்கு நான் பண்ணிட்டேன் பத்தியா? இது தாண்டி இந்த ராகவனோட வேலையே. இது உனக்கு ஒரு சின்ன சாம்பிள் தாண்டி, இனி தாண்டி இருக்கு உனக்கு மெயின் பிக்சரே. நீ கதறுவாடி, நீ என்னைக்காச்சும் என்கிட்ட வசமா மாட்டுவ பாரு. அன்னைக்கு தொக்கா தூக்கிட்டு போய் உன்னை அணுவணுவா நான் சித்திரவதைப்படுத்த போறேன் பாருடி துளசி. வெயிட் பண்ணிக்கிட்டே இரு.
எப்பவுமே இந்த ராகவனோட வாட்சிங் 24 ஹவர்ஸும் இந்த துளசி மேலதான். நீ போய் பார்த்துட்டு வாமா.
சரிண்ணா, நான் பார்த்துட்டு வரேன். பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. எப்படி போறா நேத்து வந்தவா? நான் இவ்ளோ அழுவ அழுதுட்டு இருக்கனே, என்ன பார்க்க போங்கன்னு சொல்றாவளா யாராச்சும்? எல்லாம் என் நேரம்.
என்னடி வச்சக்கண்ணு வாங்காம அப்படியே என்னையே பாத்துக்கிட்டு இருக்கா? ஓ, நான் செத்து போயிருவேன்னு நினைச்சிட்டு இருப்பா. நான் உயிரோட இருக்கிறது உனக்கு ஷாக்கா இருக்கோ? ஏ டோரா, ஏன்டி அழுறா? ஏய், நான் சும்மா ஒரு ஜோக்குக்காக தாண்டி சொன்னேன்.
போடா.
நீ கொண்ட காதலை நிஜமென்று நான் காண தற்கொலை செய்ய சொன்னால் செய்வாயா? தப்பித்து நாடு தாண்டி செல்வாயா?
இதயமலை ஏறி நெஞ்சென்ற பள்ளத்தில் குதித்து நான் சாக மாட்டேனா? குமரி நீ சொல்லி மறுப்பேனா?
என்னடி இன்னைக்கு ஃபீலிங்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு?
பொறுக்கி பொறுக்கி, நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
ஏண்டி, எதுக்கு பயந்தா?
உனக்கு ஏதாச்சும் ஆயிருமோன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல என் உயிரே போயிடுச்சு தெரியுமா?
ஓ, இதையுமே நிக்கிற அளவுக்கு நீ பயந்துருக்கானா? அப்போ உனக்கு என் மேல காதல் வந்துட்டோ?
காதலும் இல்ல, மண்ணங்கட்டியும் இல்ல. ஆனா எனக்கு உன் மேல ஒரு விதமான பயம் இருந்துச்சு எனக்கு, உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு.
<laughs> ஏய், அந்த ஃபீலிங் பேர் தாண்டி காதல்.
போடா பொறுக்கி.
ஆ, பாத்துடி.
ஏண்டா, நான் ஹக் பண்றது உனக்கு வலிக்குதா?
நீ ஹக் பண்றது யாராவது வலிக்குதுன்னு சொல்லுவாங்களா? அதெல்லாம் பூ மாதிரி தான் இருக்கு. ஆனா நீ கோபத்துல கொஞ்சம் ஓவரா ஹக் பண்ணல, அதான் கொஞ்சம் ஸ்டிச்சிங்ல லைட்டா வலிக்குது.
அப்போ நான் எந்திரிக்கவா?
நோ நோ நோ, நீ இப்படியே தான் இருக்கணும் என் கூட. ஆனா நம்ம வேற போஸ்ட் வேணா மாத்திக்கிடலாம்.
ரொம்ப வலிக்குதடா. நான் வேணா உனக்கு மருந்து போட்டு விடவா?
வேண்டாண்டி, என் வலிக்கு மருந்து நீ தான். நீ என் பக்கத்துல இப்படி இருக்கிறதே எனக்கு வலி தெரியாது. நீ என் கூட இப்படியே இருப்பியா?
சரிடா, என்னால தானே உனக்கு இப்படி ஆச்சு. உன் வலிக்கு மருந்து நானா உன் கூடயே எப்பவுமே இப்படியே இருக்கிறேன்டா.
முதல்ல உன் கண்ணுல ஒரு விதமான கோவம் தாண்டி தெரியும். ஆனா இப்போ காதல் ஃபுல்லா பொங்கி வலியுதுடி என் மேல.
ஏய், நம்ம ஆஸ்பத்திரியில இருக்கோம்டா. இப்பதான் கொஞ்சம் சரியாவே இருக்கிறா. இந்த நேரத்துல உனக்கு காதல் டைலாக்லாம் தேவையாடா?
ஏண்டி, காதல் டைலாக் பேசுறதுக்கு இடம் பொருள் ஏவல்லாம் வேண்டாண்டி. புருஷன் பொண்டாட்டி நீ நானும் இருந்தா போதாதா? நம்ம எங்க வேணாலும் காதல் டைலாக் கூடலாம். இதை யாரும் கேட்க போறது இல்ல.
அதுக்கு நீ எல்லா இடத்துலயும் லவ் பண்ண முடியுமா? நமக்குன்னு ஒரு பிரைவசியான இடம் இருக்குல்ல, அங்கதான் லவ் பண்ண முடியும்.
ஓகே ஓகே, நீ சொல்றது எனக்கு ரொம்ப புரிஞ்சு போச்சு. நமக்கு நீ பிரவேசியான இடம்னா நம்ம பெட்ரூம் நீ சொல்ற. சரி ஓகே, அங்க போய் லவ் பண்ணிட்டா போச்சு.
கண்ணில் ஊரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே.
உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஓ, கண்ணதாசன் பாடல் வரி போல கொண்டு காதல் வாழும் நிலையாக.
கம்பன் பாடி போன தமிழ் போல எந்த நாளும் தேகம் நலமாக.